KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 6 விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்ல ஜெட் Black டைமண்டில் நல்ல பாய்ச்சலில் கொலவெறித்தனமான ஒரு காரி காலக்கண்ணு இருக்குதுங்க. இதுவோ இன்னொரு காரி காலக்கண்ணு இருக்குதுங்க. செவலை கிடாரி கண்ணு இருக்குதுங்க. மிக சாந்தமான லட்சுமி சுழியோடு இருக்கக்கூடிய ஒரு மயிலக்கண்ணு கிடாரி கண்ணு இருக்குதுங்க. அதுபோக ஒரு மயிலக்கண்ணு காலக்கண்ணு இருக்குதுங்க. ஒரு மாடு ஒன்று இருக்குதுங்க. எந்த வீடியோ பதிவு பார்த்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா பதிவுலையும் விலை நிலவரம் கண்டிப்பாக பதிவிட்டிருப்போங்க. எல்லா பதிவுலையும் தேதி பதிவிட்டிருப்போம். எல்லா பதிவுலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக பதிவிட்டிருப்போங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க லட்சுமி சுழியுள்ள, அதுபோக எல்லா சுழியும் சுத்தமாக இருக்கக்கூடிய தெளிவான கன்று, நல்ல பெருவெட்டு கண்ணாக வரக்கூடிய நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த நல்ல கண்ணாமொழி வெளிச்சமான கன்றுங்க. நல்லா நைஸுங்க, குவாலிட்டி, நல்ல புறமாடு ஏற்றம், நல்ல வால் சன்னத்துலைங்க, மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த மயில கன்று கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது 13 மாதம் 14 மாதம் கிட்டத்தட்ட ஆக போகுதுங்க. சுழி சுத்தமான கண்ணாக வேணும், லட்சுமி சுழியோடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு 5-6 மாதத்தில் வந்து காலை கிணை சேர்க்கும் பருவத்தில் பெரிய கண்ணாக வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று செலக்ட் பண்ணலாமுங்க. மடிகாம்பு சுத்தம் அருமையாக இருக்கும். 4 காம்பும் தெளிவாக நல்ல மல்லிகைப்பூ மூட்டை மாதிரி தெளிவாக இருக்குமுங்க. நல்ல குணமணம் இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். கைகால் ஊக்கம், நல்ல கால வாழர்க்கம் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வட்ட கொம்பாக வந்து சேருமுங்க. மற்றபடி குணவனத்தில் நல்ல பால் வர்க்கமான கிடாரியை வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிவு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி எச்சா லட்சுமி சுழியும் வந்து இருக்குதுங்க. லட்சுமி சுழியோடு வேணும்னு அதை அதிக ஒவ்வொரு நேரத்தில் கேட்பீங்க. கண்டிப்பாக கேட்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வயது 13 14 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குமுங்க. நல்லா மடிக்காமல் சுத்தம். எங்கே தொடவி கொடுத்தாலும் ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய கிடாரி. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் பொங்கலூரில் இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் கோயம்புத்தூர் ரோட்டில் பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா எங்கே இருக்குது, எந்த மாடு எந்த கன்று எங்கே இருக்குதுன்னு சொல்லிடுவோம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் போய் லொக்கேஷன் கொடுத்தோட வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த 14 மாதமான சுழி சுத்தமான லட்சுமி சுழியோடு இருக்கக்கூடிய பெருவெட்டு கன்று, நல்லா குணவனத்தில் இருக்கக்கூடிய கன்று, இதோட விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல புள்ளிமான் மாதிரி அழகாக இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. அழகு லட்சணத்தில் நல்லா நாளைக்கு ஒரு டாப் குவாலிட்டியான மாடாக வளர்த்துருக்கு. நல்ல நெட்டு நீளத்தில் மடிகாம சுத்தம், கண்ணாமொழி பெருவெட்டுலிங்க, கொம்பு தலையில் சுழி சுத்தமாக நல்ல பெருவெட்டு கண்ணாக நல்ல நைஸ் குவாலிட்டியான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இப்போ தான் களை விட்டுருக்கிறவங்க. அந்த மேலே அந்த முடிகள் லேசாக உங்களுக்கு இது ஈரமாக இருக்கிற மாதிரி தெரியும். கன்று நல்லா சைனிங்காக வருங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். வண்டியிலேருந்து இப்போ இறக்கி கட்டியிருக்கிறோம். மாடுகள்லாம் வந்து அந்த பக்கம் நிற்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஜேசிபி ஓடிட்டுருக்கு, அதனால் லேசாக படபடன்னு பார்க்குதுங்க. கண்ணு சுழி சுத்தமான கண்ணுங்க, நல்லாயிருக்கும், தெளிவான கண்ணு. இன்னும் மூக்கணமே குத்தாமல் தான் வச்சுருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வயது 10 மாதம் இருக்கும். சுழி சுத்தமான கண்ணு, அழகு லட்சணத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், வால் சன்னத்தில், புறமாடு ஏத்தம் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரை போட வேண்டிய கண்ணுக்கு பூச்சி மாத்திரை போட்டுறோமுங்க. ஐவர்மெக்டின் ஏதாவது இன்ஜெக்ஷன் கீது போடுற மாதிரி இருந்தாலும் முடியெல்லாம் ரொம்ப பெருமுடியாக கசகசன்னு இருந்ததுன்னா ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்றோம். தாராளமாக நம்மகிட்ட நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க நல்ல கண்ணாக வரும், தேடி வந்து வாங்கிட்டு போகிறவங்க நிறைய இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை விவரம் சொல்லிக்கிறோமுங்க. கண்ணுக்கு வயது 9 to 10 மாதம் இருக்குங்க. நல்ல தெளிவான கன்று, நல்ல அழகான லட்சணத்தில் தெளிவாக வரக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி, குறைப்பழுது எதுவும் கிடையாது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று குவாலிட்டியான கன்றுங்க. ரொம்ப இன்னுமே அழகு லட்சணத்தில் மாடு நல்லா உடம்பேறி வர வர நல்ல தெளிவான மாடாக வரும். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. கன்று பெருவிட்டு வரக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நம்ம வளர்த்துறதை பொறுத்து கன்று தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. முகர சின்ன இந்த ரெட் கலர் போடலைங்க, ஸ்டாக் இல்லாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணுக்கு மட்டும் போடலை. இன்னுமே கயிறெல்லாம் மாற்றி தெளிவாக அனுப்பணும். ஃபோட்டோ வீடியோ அனுப்பியிருந்தால் இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம டெலிவரி கொடுக்கும்போது கண்டிப்பாக கயிறெல்லாம் மாற்றி புது கயிறு புது தும்பு எல்லாமே போட்டு கொடுத்துட்றோமுங்க. கண்ணோட விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி விலை பருவம் அப்படி தானுங்க. இதுதான் விலை அப்படின்னு ஃபிக்ஸட் ரேட் நம்ம சொல்கிறது கிடையாது. 1000த்துலேருந்து ஒரு 2000 முன்ன பின்ன அனுசரித்து எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்குறோங்க. நேற்று வரைக்கும் போட்டது எதுவும் விற்பனைக்கு இல்லைங்க, ஸ்டாக் எதுவும் இல்லை. ஒரே ஒரு மாடு மட்டும் இருக்குது. டெய்லியும் வந்து 5லேருந்து ஒரு 6 மாடுகள் கன்றுகள் விற்பனை ஆகுதுன்னா ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்க, தொடர்ச்சியாக நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இவங்களாம் தான் வாங்குறாங்க. அதனால் வந்து விலையும் வந்து நம்ம அனுசரித்து தான் சொல்கிறோம். டெய்லியும் மாடுகள் கன்றுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க. நல்ல சூட்டிப்பான கன்று, படபடப்பு சுறுசுறுப்பில் பட்டையை பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு அந்த நல்ல சுறுசுறுப்பு இருக்குங்க. டெம்பரு, நல்ல வால் தூக்கி பார்க்குறது, தோரணை, திமிழ் கட்ட அமைப்பு, அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல், கைகள் ஊக்கத்தில், காரி கன்று, நெத்தி மறையோட அடியில் மறையோட, காரி மரக்கன்று, காலக்கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கன்று நல்ல ஒரு 8 மாதம் தான் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பெருவெட்டு நல்ல உருட்டு வாலில் இருக்குது. எந்த விதமான கழிப்புகளும் இந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. படபடப்பு சுறுசுறுப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. அடியில் மறைங்க, நெத்தி மறையோடு இருக்குது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக நல்ல மான் கொம்பாட்டை வந்து சேருங்க. மிரட்டணும்னா நல்ல படபடப்பாக ஆடக்கூடிய அளவுக்கு எல்லா சுறுசுறுப்பும் கண்ணில் வந்து இருக்குதுங்க. கண் வந்து சாது, அதாவது உங்களுக்கு மிரளி இல்லாமையோ ரொம்ப சோம்பேறித்தனமாகவோ அந்த மாதிரி கிடையாது. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கேட்டு எடுத்துக்கோங்க. நல்லா படபடப்பில் வேணும், காரி மரம் நெத்தி மறையோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நல்ல கன்று, படபடப்பில் சுறுசுறுப்பில் தெளிவாக இருக்கும். 20 ரூபாய் கீழே கொடுங்க, 16 கொடுங்க, 17 கொடுங்க அப்படின்னு தயவுசெய்து யாரும் கேட்காதீங்க. கன்று நல்ல விலை கொடுத்தா வாங்கியிருக்கிறவங்க. இந்த கன்றுக்கு வந்து ஆஃபர் நிறைய இருக்கும். அதிக அளவில் வந்து 100ல் 10 பேர் தான் விரும்புவாங்க. அந்த 10 பேர்த்தில் 10 பேருமே வாங்குற மாதிரி ஒரு கன்றுங்க இது.
அந்த விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. மற்றபடி குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சொல்லி கிடையாது. வீடியோவில் பார்க்குறதுங்க இன்றைக்கி இந்த கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும். நல்ல படபடப்புங்க, சுறுசுறுப்பு இருக்குது. அத்துக்குச்சுன்னா ஆளை கொன்னே விடும். அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு, படபடப்பு, திமிரு, அந்த தோரணை, கைகால் ஊக்கம், வெறித்தனமான பார்வை, உதைக்கிறது, முட்டு இடிக்கிறது, எல்லா பழக்கமான கெட்ட பழக்கமும் இந்த கன்றுக்கிட்ட இருக்குதுங்க. மனுஷனை வந்து சுத்தமாக நம்பவே மாட்டேங்குது. கொஞ்சமாவது வந்து நம்பணும், சுத்தமாக நம்பவே மாட்டேங்குது. அந்த மாதிரி படபடப்பான கன்று. கைத்து வந்து அத்துருச்சு அப்படின்னா வந்து எத்தனை பேர் இருந்தாலும் தூக்கி போட்டுரும். அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு பாய்ச்சல் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல ரெட்டை நாடி மாடாக வருங்க. கண்ணுக்கு வயது ஒரு 14 மாதம் 13 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பாய்ச்சலில் வேணும், நல்ல ஜெட் பிளாக்கில் வேணும், படபடப்பு கொண்டித்தனத்தில் இந்த மாதிரி திமிரான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க, அந்த தோரணையான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க விருப்பம் இருந்தால் பார்த்துட்டு கூப்பிடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. நல்ல வெயிட் கணத்தில் இருக்குங்க. திமிழ் நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பாக இருக்குது. மற்றபடி மாடு நல்லா காலை பெரிய காளையாக வந்து சேர உண்டான உடம்பு இளம்பூக்கம் எல்லாமே இருக்குது. படபடப்பு, ஃபோர்ஸு, பாய்ச்சல் இந்த மாதிரி எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடிய காலை கன்று தெளிவான கண்ணாக வேணும்னா தாராளமாக கூப்பிடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 52,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின இடத்துலையே வந்து லாபத்துக்கு கேட்டாங்க. இருந்தாலும் நம்ம சேனலில் போடணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நிறையா வந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி பாய்ச்சல் கன்று வேணும்னு கேட்டுட்ருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கணும். வாங்கின இடத்துல அப்படியே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டோம்னா எந்த பிரயோஜனம் இருக்காது அப்படிங்கிறக்காக தான் சேனலில் விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. ஃபோர்ஸு, படபடப்பு எல்லா கொண்டித்தனமான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. மீண்டும் அடுத்த பதிவில் வரதையும் நல்லா பாருங்கள். என்னென்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இன்னுமே காலக்கன்று இருக்குதுங்க, நல்ல மாடு ஒன்று இருக்குது. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள்.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற காளைக்கன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா மயிலக்கன்று, நல்லா பால் வெண்மையான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா இதுவும் வந்து நல்லா கொண்டித்தனமாகவும் இருக்கும். படபடப்பு இருக்குங்க. கால் கருப்பு கிடையாது. சுத்தமான வெள்ளை கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க பால் மயிலையில் சுத்தமான வெள்ளையாக வேணும், நல்ல கண்ணாக வேணும், ரெட்டை தமிழ் அமைப்பில் ரெட்டை நாடி உடம்புல நல்லா வால் அடக்கத்தில் கண்ணாமொழி நந்தி சிலையோட தெளிவான கண்ணாமொழியோடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காது வந்து உள்ள ரோஸ் கலரில் இருக்கும். கண் வந்து நல்லா வெண்மையான கண்ணாக வந்து சேருமுங்க. இன்னும் பால் முடியெல்லாம் கழிஞ்சு வரும்போது தெளிவான கண்ணாக வந்து சேரும். கால்கள் நாலு நாலு கால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரக்கையாட்ட தெளிவான கால், எலும்பூக்கம், கண் பெருவிட்டு வர்றதுக்கு உண்டான எல்லா வளர்ச்சியும் இருக்குது. பால் வெண்மையில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், ரெட்டத்தமிழ் அமைப்பில் தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இது குறைப்பள்ளது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிற 29,000 ரூபாய்ங்க. கண்ணுகள் அப்படிங்கிறது வர வர டிமாண்ட் ஆகிட்டே வந்துட்டு இருக்குதுங்க. நம்மளும் வாரம் ஒரு 20 to 25 கன்று கொண்டாந்து விற்பனை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போதைய சூழ்நிலையில் வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 12 13 கன்றுகள் கொண்டு வரதே ரொம்ப சிரமமான சூழ்நிலையாக இருக்குது. அதனால் தாராளமாக வேணும்னா கண்ணை ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க.
இந்த மாடு லாஸ்ட்டாக வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க. நல்ல அழகான கொம்பு தான் அமைப்பில் நல்ல குவாலிட்டியான மாடு, ஒரு ஐந்தாம் ஈத்து மாடு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஃபோன் கால்ஸ் வந்தது. இருந்தாலும் வந்து எடுத்துக்கிறேன் நாங்கள். திடீர்னு காலையில் கூப்பிட்டு எங்களுக்கு கன்று மாடாக வேணும்ட்டாங்க. 100% இனிமேல் அந்த மாதிரி மாற்ற மாட்டோமுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன தெளிவான முடிவு எடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கிறத நம்ம தெளிவாக ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டே இருக்கிறோமுங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினா ஒரே மனசாக வாங்கிக்கணுங்க. வேறு ஏதாவது நீங்கள் கன்று மாடு காலை கன்று கிடாரி கன்றுனா கூட நம்ம சரி அப்படி தான் மாற்றலாம். இதெல்லாம் வந்து நம்மகிட்டருந்து வெளியே போனால் வெட்டுக்கு போயிடும். வளப்பாட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம அந்தளவுக்கு நேற்று பதிவு போட்டு தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோமுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் அழிஞ்சிட்டே வந்துருச்சு அப்படின்னா பின்னாடி நான் காளைக்கன்று வேணும் கிடாரி கன்று வேணும் நம்ம வந்து சுற்றிட்டே இருக்கலாமே தவிர ஒரு மாடு ஒரு கன்றை வந்து வாங்கி வளர்த்த முடியாது. அந்தளவுக்கு டிமாண்ட் ஆகிட்டே இருக்குது. கன்று நல்லா வரக்கூடிய மாடுங்க. நேற்று எடுத்தீங்க, காலையில் கூப்பிட்டு மாடுன்னு பிடிச்சிட்டு போகிறதுக்கு வந்தாங்க. கன்று போட்ட மாடு ஒரு மாடு இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அதே மாடை எடுத்துட்டாங்க. அந்த மாடு தான் வேணுங்கிறாங்க. அதில் வந்து விலையை நம்ம ஏற்றி தான் கொடுத்துருக்குறோம். இந்த மாட்டை வந்து நம்ம நேற்று போட்ட விலையிலேருந்து ரொம்ப சிம்பிளான விலைக்கு தான் கொடுக்கலாம்னு இருக்கிறோமுங்க. அதை அவங்களுக்கு ஒரு தெளிவாக சொல்லியே தான் கொடுத்துருக்குறோங்க. 50 ரூபாய்க்கு விற்கிற மாட்டை நீங்கள் 55 ரூபாய்க்கு பிடிச்சிக்குங்க. இந்த மாட்டை நம்ம நான் 5,000 6,000 தள்ளி கொடுத்துருவோம், வளர்ப்புக்கு தான் கொடுப்போம். நேற்று கேட்டவங்க யாராவது வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாடு இது வேணும்னா அது உடனே தொடர்பு கொண்டு கூப்பிடுங்க. மாடு வந்து கொடுக்கப்படும். 36,000 ரூபாய் விலை விற்பனை விலை போட்டிருந்தோமுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. நல்ல மாடு கொண்டு போய் செனம் பண்ணிங்கனாலும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இல்லை வண்டி உழவு பழக்கத்துக்கு வேணுனாலும் நல்லா இருக்குங்க. விற்பனை விலை அனுசரித்து கொடுக்கப்படும். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.